நம்ம என்னன்னா, இப்போ ஒரு தனி மனிதன் என்பவன் ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடிய, ஆன்மீகத்துல என்ன தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த தர்மத்தின்படி நாம் நம்மளுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளணும். அது மட்டும்தான் இதுக்கான ஒரே வழி. நான் அரசாங்கம் நமக்கு நிறைய செய்யும், நல்லது செய்யும், நம்மளை அரசாங்கம் காப்பாற்றிக் கொள்ளும், அதனால நம்மளும் காப்பாத்திடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையிலிருந்து கலியுகத்தில் வாழக்கூடிய நாம் வெளியே வர வேண்டும். ஏன்னா அரசாங்கத்தால நம்மளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார்கள். அவங்க அவங்க குடும்பத்திற்கும் அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க செய்யறாங்களே தவிர நமக்கு செய்ய போவதில்லை. அப்போ நம்ம நம்மளுடைய வழியை ஆன்மீகத்தின் பால் நாம் திருப்ப வேண்டும். ஆன்மீகத்தின்படி ஒரு தர்ம நெறியோடு நம்ம எல்லா வித செயல்களையும் நம்ம செய்யணும். அந்த தர்ம தேடலை நமக்கு அய்யாவழி அகிலத்திரட்டு அம்மானி அருள்நூலாகவும் நமக்கு தருகிறது. அதன்படி நம்ம செய்து நம்மை சார்ந்த அன்பர்களையும் நம்மை சார்ந்து வாழக்கூடிய அந்த உயிர்களையும் நம்ம அவ்வழியின்படியே திருத்துவதற்கு நம்மளால முடிந்த அந்த உதவியை நம்ம செய்யணும். இதுதான் நம்ம, அதாவது வைந்தரின் ஓமை சொல்ல உக தர்மம். அதாவது நம்ம வைகுண்டர் எதுக்கு இந்த பூமிக்கு வந்தார், அவருடைய ஆகமம் சொல்வது என்ன, அதை நாம் எடுத்து சொல்லணும். இதுதான் நம்ம செய்யணும். இதை செய்யும் போது அப்படியான ஒரு சமூகம் எல்லா இடமும் விழித்தெழும். அப்படி விழித்தெழும் போது இந்த தர்ம யுகம் இங்கு என்ன பண்ணும், உதிக்கும். இந்த கலியுகம் அழியும். அப்ப கலியுகம் அழியும் போது யாருடைய ஆட்சி வரும்? அதாவது வைகுண்டரே இந்த பூமியை ஆட்சி செய்வார். அப்போது சமமாக இந்த உலகம் இயங்கும். அங்க நமக்கு தீமை இல்லை, தீமைங்கிற விஷயமே இல்லை. அப்போ ஐயன் சொல்றாரு, நாட்டு முடியிறக்கி நாராயணர் பதியாள வருகிறார் எங்கள் ஐயா, சிவ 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 சிவா அரகரா அரகரா. அதனால இந்த நாட்டு முடியினால நல்ல ஆட்சி இனி நடக்கப் போவதில்லை. அதனால எந்த ஒரு அரசாங்கத்தையோ எந்த ஒரு அரசியல் கட்சியையோ நம்ம சார்ந்திராமலும் அதற்கு மேல நம்ம ஒரு நம்பிக்கை வைக்காமலும் நம்மை படைத்த இறைவன் அருளிய ஆகமத்தின் பால் நம்முடைய பார்வையை செலுத்தி நாம் அந்த வழியை நாம் நடந்து நாம் இந்த சமுதாயத்திலே ஒரு புரட்சியாக, ஒரு புரட்சி கூட்டமாக எல்லோரும் விழித்தெழுவோம். ஐயா உண்டு.